இருட்டு இருக்குன்னு சொன்னால் அந்த இருட்டை நீக்கணும்னா ஒளி கொடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நாம் வந்து ஒரு ஒளியை கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த ஒளி என்னன்னு சொன்னால் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நாம் எப்படி நடந்துக்கிறணும் அப்படிங்கிறத அல்லாவும் நபிசுல்லாசம் சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எடுத்து சொல்லும்போது அதன்படி நாம் நடக்கும்போது நிச்சயமாக ஆயிரம் பிரச்சாரம் பண்ணாலும் சரிதான், அது வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடும், வலுவில்லாமல் போயிடும். இது மாதிரி நல்ல விஷயத்தை நம்ம எடுத்து சொல்லும்போது, நாம நல்ல விதமாக நடந்து கொள்ளும்போது அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அது ஒன்றும் இல்லாமல் போயிடும், வேல்யூ இல்லாமல் போயிடும். இப்போ இது வந்து வெறும் எடுத்து காட்டுறதுக்காக அல்லது மக்களுக்கு வெளிப்பகட்டுக்காக வெளி நம்ம வந்து நல்லவங்கன்னு காட்டிக்கிறதுக்காக இல்லை. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல நாலாவது அத்தியாயத்தில் முப்பத்தாறாவது வசனத்தில் சொல்றான், யார் யார்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கணும்னு சொல்லும்போது நீங்கள் அல்லாஹ்வுக்கு அடிபணிஞ்சு வாழுங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் தாய் தந்தையர்கிட்ட நல்லபடியாக நடந்துக்கங்கன்னு சொல்லிட்டு அந்த வரிசையில் சொல்லும்போது உங்களுடைய உறவினரான அண்டை வீட்டார், அந்நியரான அண்டை வீட்டார், அவங்களோடவும் நல்ல விதமாக நடந்துக்கங்க. அப்போ இது வந்து அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய ஆமாம் ஆமாம் அல்லாஹ்வுடைய கட்டளை. இப்போ இந்த கட்டளை அடிப்படையில் நம்ம வாழணும், அது நமக்கு முஸ்லிம்களுடைய அடிப்படையான தேவை. இப்போ அந்த மாதிரி நம்ம வாழும்போது என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரச்சாரங்கள்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். இது வந்து நம்ம அந்த பிரச்சாரத்தை முறியடிக்கிறதுக்காகவே இல்லை, ஆனால் நாம் இப்படி தான் நடந்தாகணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய கட்டளை, நான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் வந்து இந்த உறவினரான அண்டை வீட்டார், ப இது ஒரு அந்நியரான அண்டை வீட்டார், இன்னும் பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், இவங்க எல்லாரோடையும் நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்ம செயல் ரீதியாக காட்ட வேண்டியது நம்ம மேலே கடமை. ஏன்னா அல்லாஹ்வுடைய கட்டளை, அதை செய்யணும். செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அது இந்த விஷயங்கள்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிடும். அதே மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, அண்டை வீட்டார் பசியோடு இருக்கும்போது நாம் வந்து வயிறார உண்டால், அவங்கள பற்றி கண்டுக்காம இருந்தா நீங்க முஸ்லிமே இல்லை, உங்கள்கிட்ட இறை நம்பிக்கையே இல்லை, ஈமானே இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ ஈமான் அப்படிங்கிறது, அப்போ அதனுடைய வெளிப்பாடு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா அது நம்ம செயலில் வரணும். அந்த செயலில் வர்றது என்னன்னு சொன்னால் இந்த மாதிரி விஷயங்கள்ல அண்டை வீட்டாரோட நல்ல முறையில் நடந்து கொள்ளணுங்கிறது அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்குது. ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையாக இருக்குது. அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து யார் அல்லாவையும் மறுமை நாளையும் நம்பக்கூடியவர்கள் அண்டை வீட்டாரோட நல்ல விதமாக நடந்து கொள்ளட்டும்ன்றாங்க, அண்டை வீட்டாருக்கு தொல்லை கொடுக்க வேணான்றாங்க. மூன்று முறை சொன்னாங்க, அல்லாவின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கையாளன் இல்லை அப்படின்னு மூன்று முறை சொன்னாங்க. யாரை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது சொல்கிறாங்க, யாருடைய தொல்லையிலிருந்து துன்பத்திலிருந்து அண்டை வீட்டார் பாதுகாப்பு பெறவில்லையோ அப்படிப்பட்ட ஒரு நபர் அவன் வந்து இறை நம்பிக்கையாளரே இல்லைன்னு சொல்கிறான். அப்போ அல்லாவுடைய கட்டளையும் அப்படி தான் இருக்குது, நபிசுல்லாசமுடைய வழிமுறையும் அதுதான் இருக்குது, அவங்களுடைய போதனையும் டீச்சிங்ஸும் கூட அதைத்தான் சொல்லுது. அப்போ இதை வந்து எதோட லிங்க் பண்ணியிருக்கு, இறை நம்பிக்கையோட லிங்க் பண்ணியிருக்கு. அந்த இறை நம்பிக்கைக்கும் இதுக்கும் வந்து எந்த அளவுக்கு தொடர்பு இருக்குன்னு சொன்னால் இதை ந நிறைவேற்ற வேண்டியது கட்டாயமான கடமையாக இருக்குது. அந்த அடிப்படையில் நாம் நல்ல விதமாக நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ இந்த இடத்துல ஒரு சிறுகதை, நம்ம சமரசம் பத்திரிகையில் வந்த ஒரு சிறுகதை, அதில் வந்து ஒரு பசங்க இளைஞர்கள் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க ட்ரெயினில். ஒரு பெரியவர் வர்றார், முஸ்லீம் பெரியவர் வர்றாரு. அப்போ இவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. ஏன்னா முஸ்லீம்களை பற்றி தவறான பிரச்சனை இருக்குல்ல, ஏ பாய் வர்றாரா ஒழுங்காக இருங்கடா, என்ன தூங்கிடாதீங்கடா, இப்படியெல்லாம் பேசிக்கிறாங்க. பேசினா கொஞ்சம் நேரம் போகுது, அதுக்கப்புறம் அவங்களால முடியலை, தன்னால் அசந்து தூங்கிடுறாங்க. தூங்கிட்டு காலையில் இறங்க வேண்டிய நேரம் வரும்போது எந்திரிச்சு பார்த்தா இந்த பாய் தூங்கலை, முழிச்சிக்கிட்டே இருக்கார். இவங்க கேட்குறாங்க ஆச்சரியமா, என்னங்க நீங்கள் தூங்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா இவங்க அவரை பற்றி பயமாக இவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, அவரை பற்றி உஷாராக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும்னு இவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க. அப்போ இவர் தூங்கலை, இவங்க தான் தூங்க வேணாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க, ஆனால் அவர் தூங்கலை. அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் தூங்கவே இல்லையா? இல்லைப்பா, நான் தூங்குனா எனக்கு ரொம்ப கொரட்டை வரும், இந்த கொரட்டை சத்தம் வந்து உங்களுக்கெல்லாம் இடைஞ்சலாக இருக்கும், அதனால நான் பெரும்பாலும் தூங்குறதில்லை. ஏன்னா நம்மளுடைய தூக்கம் மற்றவர்களுடைய தூக்கத்தை கெடுக்கக்கூடாது. அப்போ நம்மளுடைய தூக்கத்தினால அல்லது நம்மளுடைய குரட்டை சத்தத்தினால நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. அதுவும் பயணத்தில் இருக்கவங்க களைப்பாக இருப்பாங்க, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கணுமா காலையிலேருந்து வேலைக்கு போகிறது, இந்தமாரி வேலைகளில் இருப்பாங்க. அதனால நான் வந்து என்ன செஞ்சேன், நான் தூங்குறதில்லை அப்படின்னாங்களா. அப்போ இவங்களுக்கு வந்து மனசு ரொம்ப வெக்கப்பட்டுச்சு உண்மையிலே. ஏன்னா அவங்க என்ன நினச்சாங்க இவரை பற்றி, அவர் மோசமானவர், அவர் அவர் குண்டு வச்சுருப்பார், ஏன்னா அவங்களால நமக்கு பாதிப்பு ஏற்பட்டுறலாம், நம்ம வந்து உஷாராக இருக்கணும் இப்படி நினச்சவங்களுக்கு அவர் தன்னுடைய தூக்கத்தை கூட இழந்துட்டு அவர் இவங்களுக்காக அவர் முழிச்சிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ அங்கே ஒரு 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 நல்ல முஸ்லீமுடைய தன்மை வந்து வெளிப்படுது. ஏன்னா அதேமாரி நம்ம எங்கள் நாம் சமீபத்தில் நான் நம்ம அகமது அலி சாப் நண்பர் இருக்காங்க, அவங்களாம் ஒரு மதுரை போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒரு ப பர்த்து கன்ஃபார்ம் ஆகலை, ரெண்டு சீட்டு எதிர எதிர உட்காரணும், ஆர்ஏ சீட் இல்லையா, ரெண்டு சீட்டில் உட்காந்துட்டு இருக்கோம். நான் உட்காந்துட்டு இருக்கேன், எனக்கு எதிர ஒரு இளம் வயசு பெண். அப்போ அந்த பெண்ணை வந்து அவங்க அப்பா சென்ட் ஆஃப்க்கு வந்தவர் பார்த்துட்டு அம்மா பார்த்து என்னம்மா அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு விதமாக பேசிக்கிறாங்க, ஏன்னா பெரியவர் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு சொல்லி. சரின்னா அந்த பொண்ணுகிட்ட அம்மா காலெல்லாம் பத்திரமா பார்த்து வச்சுக்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் வெளியில் போய் நிற்கிறாரு, அப்போ ஃபோனில் பேசுகிறாரு. அப்புறம் அவங்க அம்மா ஃபோனில் பேசுகிறாங்க, காலை பத்திரமா பார்த்து வச்சுக்க அப்படின்னாரு. இப்போ நான் கொஞ்சம் நேரம் நின்று அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், ஏம்மா காலில் எதுவும் அடிபட்டிருக்கா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நேற்று நைட்டு தான் நான் ஊர்லேருந்து சென்னையிலேருந்து இங்கே வந்தேன், இன்றைக்கி உடனே ரிட்டர்ன் ஆக வேண்டியிருக்கு, பர்த்து கிடைக்கலையே, காலை கையை எதிராக இருக்கவங்க மேலே பற்றாமல் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம பேச ஆரம்பித்த பிறகு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே பேசிகிட்டே வந்தோம். அது அந்த பொண்ணு வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகிடுச்சு. அது சொல்லுது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்துட்டு போனாங்க. நம்ம சென்டரில் வந்து அந்த பொண்ணும் அவர் கூட வேலை செய்கிற ஒரு பெரியவர் ஒருத்தர் ரெண்டு பேரும் வந்து நம்மளை பார்த்துட்டு போனாங்க. அப்போ அந்த மாதிரி நம்மளுடைய நடவடிக்கை எப்படி இருக்குன்னு சொன்னால், சக பயணிகளோட பிரச்சனைகளுக்கு நாம் வந்து தீர்வாக இருக்கணும், அல்லது அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படாமல் இருக்கணும். நம்ம மூலமாக அவருக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் நம்ம பார்த்துக்கிடணும். இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறையாக இருக்கிறது. ஸோ இது மாதிரி அதேமாதிரி இந்த பக்கத்தில் இருக்கும் நண்பர்கள் அப்படின்னு சொல்லும்போது, பக்கத்தில் இருக்கும் நண்பர்கள்னால் யார்? நம்ம கூட பணியாற்றக்கூடியவர்களாக இருக்கலாம், இப்போ வழிப்பயணத்தில் போகக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது நம்ம ஒரு வண்டி ஓட்டிகிட்டு போகிறோம், அதேமாதிரி இன்னொருத்தர் பக்கத்தில் வண்டி ஓட்டிகிட்டு வர்றாருன்னா அவரும் கூட நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர். ஸோ அந்தமாரி ஆளுங்கள்கிட்ட கொஞ்சம் கூட நம்ம வந்து பிரச்சனை ஏற்படாமல் அவங்க நம்மளால் அவங்களுக்கு தொல்லை ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதை நம்ம செயல்படுத்தினோம்னா நிச்சயமாக இந்த இஸ்லாம் பற்றிய ஒரு நல்ல சிந்தனை ஏற்படும் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். அதேமாதிரி தான் இந்த ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது ஒரு நான் வந்து சின்ன வயசில் படித்த ஒரு கதை, அதுக்கு பேர் ட்ரெயின் போர்னு பேர். ஸ்கூ ஸ்கூலில் படிக்கும்போது ட்ரெயின் போர்னு பேர். அவர் என்ன பண்ணுவாராம், பக்கத்தில் இருக்கவங்க பேசுவாங்கல்ல, அது அவருக்கு பிடிக்காது. அதனால் என்ன பண்ணுவார், தன்னுடைய பேக்கில் சின்ன சின்ன பொருள்கள், ரொம்ப கம்மியான விலை, ஒன் ஒரு பென்னி, அப்போ அந்த அன்னைக்கு ரேட்டு, இப்போ நம்மளுடைய அஞ்சு ரூபா பத்து ரூபா பொருள் வாங்கி நிறைய வச்சுக்குவாராம். வச்சுக்கிட்டு ட்ரெயினில் வந்து உட்கார்ந்த உடனே இப்படி எல்லாரையும் ஒரு மாதிரியாக பார்ப்பாராம். என்ன பார்த்துட்டு திடீர்னு ஜிப்பை திறந்து இந்த சின்ன பொருள்லாம் தூக்கி வெளியில் போடுவாராம். அப்போ என்ன நினைப்பாங்க, இவர் ஒரு மாதிரியான ஆள் போல இருக்கு, நம்ம கிட்ட போக வேணாம்னு நினைப்பாங்களாம். அதுக்காகவே அவர் செய்வார். ஏன்னா அவருக்கு ட்ரெயினில் வர்றவங்க பேசிகிட்டு வர்றது அவருக்கு பிடிக்காது. அதனால தான் அந்த கதை பேர் ட்ரெயின் போர்னு ஸ்கூலில் எஸ்எஸ்எல்சியில் படித்த கதை அது. ஸோ அந்த மாதிரி இருக்க ம மக்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. இப்போ நம்ம இப்போ ட்ராவல் பண்ணும்போது கிட்ட பேசவே மாட்டாங்க. என்னங்க எங்கே போகிறீங்க ஏதாவது கேட்டோம்னா, நம்மளாக வெளியே கேட்டோம்னா கூட ஆமாம் இங்கே போகிறேன் அவ்வளோதான், ஒரே வார்த்தையில் கட் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. நாம் வந்து ஒரு அண்டை வீட்டாராக இருக்கோம் அல்லது சக பயணியாக இருக்கோம்னா, இப்போ நான் முதல் சொன்ன உதாரணம் மாதிரி அவங்களோட கொஞ்சம் சகஜமாக பேசினா அந்த சூழ்நிலை வந்து கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். அந்த அட்மாஸ்பியர் வந்து ஒரு நல்ல அட்மாஸ்பியராக இருக்கும். இது மாதிரி நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில் இது போல் பல விஷயங்கள். இப்போ அதேமாரி தான் இப்போது ப பயணத்தில் இருக்கக்கூடிய வழிப்போக்கர்கள், அதுவும் அந்த குர்ஆன் வசனத்தில் வருது. வழிப்போக்கர்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் ஏற்படும். இப்போ வழிப்போக்கர்னாக்கா இப்போ சில நேரங்களில் என்ன சொல்லுவாங்க, ஏதாவது எனக்கு பணம் தொலைஞ்சு போச்சு, பர்ஸு காணா போயிடுச்சுன்னு யாரோ வந்து உதவி கேட்டால் நம்ம மக்கள் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் சும்மா சொல்கிறான், பொய் சொல்கிறான், என்ன இப்படி தான் ஏமாத்துறாங்க இப்படி சொல்லுவாங்க. அவன் உண்மையிலே ஏமாத்தினாலும் நமக்கு தப்பு இல்லை, நம்மளை பொறுத்தளவுக்கு ஒரு தர்மமாக நினச்சி கொடுக்குறோம், அதற்குரிய நன்மை நமக்கு கிடைச்சிரும். இப்போ அதுமாரி உண்மையிலே நடக்கவும் செய்யுது. இப்போ என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள் அதுக்கு உதாரணம். நானும் எங்கள் மச்சானும் ஒரு நாகூர் அப்போ போயிருந்தோம். அப்போ நாகூருக்கு தர்காவுக்கு போகிற பழக்கம் இருந்தப்போ நாகூருக்கு போயிருந்தோம். போயிட்டு அந்த நைட்டில் த படுத்திருக்கோம். படுத்திருந்தால் இவருடைய பர்செல்லாம் க தூக்கிட்டு போயிட்டான் யாரோ, ப பணமெல்லாம் இல்லை. காலையில் எழுந்து பார்த்தா இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கடை வச்சுருக்க ஓனர். கும்பகோணத்தில் அவருக்கு வந்து மூணு கடை இருக்குது. இவருக்கு போய் யார்கிட்டையும் கேட்குறதுக்கு ரொம்ப கூச்சம். என்ன, நான் வந்து அப்போ சின்ன பையன், ஒரு நைன்த்து ஸ்டாண்டர்டு அந்த மாரி தான். அப்போ என்கிட்ட சொன்னார், டே இந்த கடையில் போய் கேட்டு வாங்கிட்டு வாடா, நம்ம ஊருக்கு போயிட்டு அனுப்பி வைப்போம்னார். சரி நான் போனேன். அங்கே வந்து அந்த தர்காவுடைய அந்த ரைட் சைடுன்னு நினைக்கிறேன், அதில் வந்து அந்த ஒரு என்ட்ரன்ஸுக்கு ரைட் சைடில் ஒரு கடை, அத்தா சாப்பாடு கடைன்னு பேர். இப்போ பேர் மாதிரி இருக்குது. இப்போ சமீபத்தில் ஒரு முறை போயிருந்தப்போ பார்த்தேன், அந்த பேர் இல்லை, அந்த கடை அதுமாரி கடை இருக்குது, அத்தா சாப்பாடு கடைன்னு அந்த கடை பேர். அவர்கிட்ட போய் நான் சொன்னேன், ஐயா இந்த மாரி வந்திருந்தோம், நாங்கள் கும்பகோணத்தில் இருக்கோம், வந்த இடத்துல எங்கள் மச்சான் வந்து அவர் பணமெல்லாம் தொலைஞ்சு போச்சு, நீங்கள் அப்போ வந்து இருபத்தஞ்சி ரூபா என்னமோ தேவைப்பட்டுச்சு, அங்கேருந்து நாங்கள் கும்பகோணம் வரையும் போகிறதுக்கு ஒரு பணம் கொடுங்க, நாங்கள் போயிட்டு அனுப்பி வைக்கிறோம்னு சொன்னோம். அதேமாதிரி அவங்க கொடுத்தாங்க. ஏன்னா இதுமாரி அடிக்கடி நடக்குது தானே. அதுவும் பள்ளிவாசலில் படுத்திருக்கும் போது இந்தமாரி திருட்டு போயிடுது, ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்துடுது. அப்போ அவர் உடனே இருபத்தஞ்சி ரூபா கொடுத்தாரு. வாங்கிட்டு நேராக வந்தோம், வந்துட்டு கும்பகோணம் வந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் கொண்டே அனுப்பிச்சி வச்சேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஏற்படுறது இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம மக்கள் என்ன சொல்கிறாங்க, ஆ பொய் சொல்கிறான், எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பொய் சொல்லி ஏமாத்துறானுங்க, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அவன் உண்மையிலே பொய் சொன்னால் கூட அது அவனுக்கும் அல்லாவுக்கும் உள்ள விஷயம். நம்மளை பொறுத்தளவுக்கு ஒருத்தருக்கு உதவி செய்கிறோங்கிற நியத்தோடு செஞ்சோம்னா நிச்சயமாக அதற்குரிய நற்கூலி நமக்கு கிடைச்சிடும். ஸோ அதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. இது வந்து இந்த வழிப்போக்கர்கள். ஏன்னா அதேமாரி பக்கத்தில் இருக்கும் நண்பர்கள் அப்படின்னு சொல்லும்போதும் அக்கம் பக்கத்தில் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்மளோட தொடர்புடையவங்க. இப்போ வந்து ஒரு ஒரு இதில் லைனில் நிற்கிறோம், நிறைய பொருள் வச்சுருக்கோம். ஒருத்தர் வந்து இடையில ஏதாவது கேட்குறாரு, நான் ஒரே ஒரு பொருள் கொஞ்சம் போட்டுக்கிறேன், பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா சரின்னு கொடுத்தோம்னா நல்லது. ஏன்னா இப்போ இது எங்கே வரையும் யூஸ் ஆகும்னா, இப்போ ஹஜ்ஜுக்கு போகிறோம் இல்லையா, ஹஜ்ஜில் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நிறைய விஷயங்களில் கூட்டம் லைன் நிற்கும். ஈவன் பாத்ரூமுக்கு போகிறதுக்கு கூட கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து பேராக நிற்பாங்க பாத்ரூமில் கியூ, வேறு வழி இல்லை. ஏன்னா அங்கே அவ்வளோ பேருக்கு மத்தியில் அப்படி இருக்கும். ஸோ அங்கே வந்து யாராவது ஒருத்தர் அர்ஜென்ட்டாக வருது, ஒரு சுகர் கம்ப்ளைண்ட்காரரு அல்லது ஒரு வயசு பெரியவர் வந்து கேட்குறாங்கன்னா அந்த விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை நமக்கு அங்கே யூஸ் ஆகும். அது இங்கேருந்தே பழகணும், அப்போ தான் வரும், இல்லாட்டி வராது. இது இந்த ப தன்மை வந்து இங்கே இல்லாததுனால தான் அங்கே போய் கூட சில பேர் சண்டையெல்லாம் போட்டுறது. என்ன அது கூடவே கூடாது. ஏன்னா ஹஜ்ஜில் இருக்கக்கூடியவங்க அடுத்தவங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கக்கூடாதுங்கிறது நபியுடைய வழிமுறை. அங்கே இருக்க புல்லை கூட பிடுங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அடுத்தவங்களோட சண்டை போடக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கிறதுலாம் அதுக்கெல்லாம் பயிற்சி இங்கேயே எடுக்கணும். இங்கேயே இருந்தால் தான் அங்கே வரும். இங்கே இல்லை எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே. அதேமாதிரி அந்த இது ப பயணத்தில் சொல்லும்போது சில பல விஷயங்கள் அங்கே கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும் இல்லையா? அது வந்து இது இதோட தொடர்ச்சியாக நான் அதை சொல்கிறேன். இப்போ வந்து ஹஜ்ஜில் வந்து அங்கே படுக்கிறதுக்கெல்லாம் டென்ட்டில் வந்து என்ன இவ்வளோ அகலம் தான் இருக்கும், ஒரு ஆள் படுக்கிற அளவுக்கு தான் இருக்கும். இந்த பக்கம் திரும்பி படுத்தா அடுத்தவங்க மேலே படும். இதெல்லாம் சில பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. இங்கே இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஆ அடுத்தவங்க என் மேலே படக்கூடாது, அப்படி இருந்தால் எனக்கு தூக்கம் வராது, என்ன என்னால் முடியாது, அட்ஜஸ்ட் பண்ண முடியாதுன்னெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அங்கே போகும்போது தான் தெரியும். என்ன அதுக்கு இங்கேருந்தே அதெல்லாம் ட்ரைனிங் பயிற்சி ஆகிக்கிடணும். அது மாதிரி விஷயங்களில் நம்ம வந்து அண்டை வீட்டாராக இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவங்களோட நல்ல விதமாக நடந்து கொள்கிறதுங்கிறது அல்லாஹ்வுடைய கட்டளை. குரானில் நாலாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஆறாவது வசனம் இதை வலியுறுத்தி சொல்லுது. என்ன, அன் உறவினரான அண்டை வீட்டார், அதுக்கப்புறம் அந்நியரான அண்டை வீட்டார், இன்னும் வந்து பக்கத்தில் இருக்கும் நண்பர்கள், வழிப்போக்கர்கள், இவ்வளோ பேருடைய நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அண்டை வீட்டாரை பற்றி சொல்லும்போது நபிசுல்லாசன் சொல்கிறாங்க, அண்டை வீட்டார் வந்து ஏதாவது அன்பளிப்பு கொடுத்து விட்டால் என்ன, அது ஒன்றுக்கும் பிரயோஜனப்படாத பொருளாக இருந்தாலும் நீங்கள் அதை வந்து கேவலமாக நினைக்காதீங்க, மதிப்பு குறைவாக நினைக்காதீங்க. எந்த அளவுக்கு சொல்கிறாங்க, ஆட்டுடைய குழம்பு, அந்த குழம்புனா கால் ஷூ மாதிரி இருக்கும்ல, அது எதுக்கும் நம்ம பயன்படாது, அதை சாப்பிட முடியாது, எதுக்கும் யூஸ் ஆகாது. அந்த ஆட்டுடைய குழம்பை கொடுத்து விட்டாலும் கூட நீங்கள் என்ன செய்யணுமா, கண்ணியமாக வச்சுக்கணும். அதை வந்து இதுவாக நினைக்கக்கூடாது, ஒரு கேவலமாக நினைக்கக்கூடாது. அன்பளிப்பு அன்பளிப்பை பொறுத்தவரை அன்பளிப்பு நம்ம அதை பயன்படுத்துகிறோம் பயன்படுத்துகிற அது வேலை விஷயம், வாங்கி வச்சுக்கணும், அந்த மரியாதை கொடுக்கணும். என்ன இதெல்லாம் போய் கொடுத்து விட்ருக்கா அப்படின்னு நம்ம பேசக்கூடாது. அதேமாரி அன்பளிப்பு வாங்கிக்கிறத பற்றி, இது கொடுக்கறத பற்றி நபிசுல்லாசம் சொல்கிறாங்க, உங்களுடைய அண்டை வீட்டாருக்கு நீங்கள் வந்து ஒரு குழம்பு செய்கிறீங்க, நல்லா சாப்பிட்ற குழம்பு செய்கிறீங்க, நல்ல வாசனை வருது, அப்போ அண்டை வீட்டாருக்கு அது வாசனை போகுதுன்னா உங்களால் முடிஞ்சால் அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து விடுங்க. கொடுக்க முடியல, உங்கள் வீட்டுக்கு வரையும் தான் கரெக்டாக இருக்கும்னு நினச்சா கொஞ்சம் தண்ணியை ஊற்றியாவது அதை கொஞ்சம் அதிகமாக்கி கொடுங்கன்றாங்க. அந்த அளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதேமாரி கொடுத்து விடுற பொருள் இது, வாங்கிக்கிறவங்க அது எந்த விதமான பொருளாக இருந்தாலும் சரி, குறைவாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த மாதிரி அவங்களுக்கே கம்மியாக இருக்குது, கொஞ்சம் கொடுத்து விட்றாங்க, என்ன இவ்வளோ தான் கொடுத்து விட்ருக்காங்க அப்படின்னு மக்கள் பேசுகிறது பழக்கத்தில் இருக்குது. அதுமாரி பண்ணக்கூடாது. அது எவ்வளோ குறைவாக இருந்தாலும் சரி தான், பயனே இல்லாத பொருளாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் அதை கேவலமாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய காற்று புகாதவாறு அவங்க உங்களுடைய செவர்களை உயர்த்தாதீங்க. அல்லது அவங்க ஏதாவது கட்டடம் கட்டுறதுக்காக உங்கள்கிட்ட அனுமதி கேட்டால் அதுக்கு வந்து நீங்கள் அந்த அனுமதியை கொடுங்க. அதேமாரி ஒரு பொருளை விற்கும்போது, உங்கள் இடத்தையோ வீட்டையோ விற்கும்போது முன்னுரிமை உங்களுடைய பக்கத்து வீட்டுக்கு தான். அவங்க வேணான்னு சொன்னால் நீங்கள் வேறு யாருக்கும் விற்கலாம். இப்போ ஆக விற்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, யாரோ ஒருத்தருக்கு கூப்பிட்டு கொடுக்கறதுக்கு பதிலாக முதல் முன்னுரிமை உங்களுடைய அண்டை வீட்டார்கிட்ட கேளுங்க. அவங்க இல்லைங்க எங்களுக்கு வாங்குற மாதிரி எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அண்டை வீட்டார் மற்றவங்கள்ட்ட விற்கலாம். ஆனால் முதல் முன்னுரிமை நீங்கள் அண்டை வீட்டாருக்கு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை எல்லாம் அதுவும் குறிப்பாக அண்டை வீட்டாரை பற்றி நபிசுல்லாசம் சொல்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் யார், குர்ஆனுடைய வசனங்களை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அண்டை வீட்டாருடைய உரிமைகளை பற்றி என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தார். ஒரு ஸ்டேஜில் நான் நினைக்கி நினச்சேன் நம்முடைய சொத்துல கூட பங்கு கொடுக்க சொல்லுவாரோ அப்படின்னு நினச்சேன். அப்போ எந்த அளவுக்கு சொத்துல பங்கு கொடுக்குற யாருக்கு கொடுப்போம்? ஒன்று நம்முடைய உடன் பிறந்தவர்களுக்கு கொடுப்போம், அல்லது ரத்த பந்தம் கொண்ட சொந்தக்காரங்களுக்கு கொடுப்போம். அப்போ அண்டை வீட்டார் அந்த யாரான அவர் யார் முஸ்லீமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, முஸ்லீம் அல்லாதவர் கூட நம்முடைய அண்டை வீட்டாராக இருக்கலாம். நபிசுல்லாசம் சொல்கிறாங்க, இந்த பக்கம் நாற்பது வீடு வரையும் உங்களுடைய அண்டை வீட்டார், இந்த பக்கம் நாற்பது வீடு வரையும் அண்டை வீட்டார். அப்போ நாற்பது வீட்லேயும் முஸ்லீம்கள் தான் இருப்பாங்கன்னு கட்டாயம் இல்லை, அதேமாதிரி சொந்தக்காரங்க தான் இருப்பாங்கன்னு இல்லை. எவ்வளோ அவ்வளோ பேரோடையும் நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ப்ரையாரிட்டி பார்த்தீங்கன்னா அந்த அண்டை வீட்டாருக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம். இன்னொன்று எதனாலன்னா, நீங்கள் ஒரு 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 எமர்ஜென்சி தேவை ஏற்படுது, ஒரு விபத்து ஏற்படுது, ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படுதுன்னா முதல்ல வந்து பார்க்க வேண்டியவங்க, பார்க்க வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க அண்டை வீட்டார் தான். என்ன நம்முடைய உறவினர்கள் இருப்பாங்க, கொஞ்சம் தூரத்தில் இருப்பாங்க, சொந்தக்காரங்க இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க, கொஞ்சம் தூரத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க வர்ற வரைக்கும் இங்கே ரொம்ப சீரியஸ் ஆகிடும். அதனால் முதல் ப்ரையாரிட்டி யாருக்குன்னா நம்முடைய அண்டை வீட்டார். அவங்க தான் வந்து பார்த்தாங்கன்னா உதவி செய்யணும். அதனால தான் நபிசுல்லாசம் சொல்கிறாங்க, உங்களுடைய அண்டை வீட்டாருக்கு உள்ள உரிமைகள் சொல்லும்போது அவர்களுக்கு வந்து நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். அவங்களுக்கு வந்து ஏதாவது நல்ல சந்தோஷமான நிகழ்ச்சி ஏற்பட்டால் அவங்களுக்கு போய் வாழ்த்து சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து ஒரு துக்ககரமான நிகழ்ச்சி ஏற்பட்டால் அவங்களுக்கு போய் ஆறுதல் சொல்லுங்கள். இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம வச்சு பார்க்கும்போது அண்டை வீட்டாருடைய உரிமைகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் வந்து அதை பின்பற்றி நடக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பேசலாம், இது பண்ணலாம், எழுதலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் எப்போ நம்ம பின்பற்றி நடக்கிறோமோ அப்போ தான் அதனுடைய தாக்கம் வந்து நம்ம மக்கள் மத்தியில் போய் சேரும். அதை நம்ம செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்க இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா வெறும் பேச்சினால் எந்த பயனும் ஏற்படுறதில்லை, வெறும் எழுத்துனால எந்த பயனும் ஏற்படுறதில்லை. மக்கள் படிப்பாங்க, ஓகே ஆ சரி நல்ல கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க, ஆனால் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பாய் அந்த மாதிரி இல்லையே அப்படின்றவாங்க. அதனால் நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் அது மாதிரி நம்ம நடந்து காட்டினோம்னா தான் இன்ஷா அல்லாஹ் அதனுடைய உண்மையான பிரதிபலிப்பு நம்ம மக்கள் மத்தியில் பார்க்க முடியும். இது வந்து அல்லாஹ்வுடைய கட்டளை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை. அந்த அடிப்படையில் நாம் இதை செயல்படுத்த வேண்டியது நம்ம மேலே கடமையாக இருக்கிறது. அவங்களுக்கு ஆறுதல் சொல்லலாம், இல்லை எங்கே கிடைக்கும், அவங்க யாரை போய் நீங்கள் அணுகலாம்னு ஆலோசனை சொல்லலாம். இப்போ இப்போ பல பிரச்சனைகளுக்கு வந்து மக்கள் வந்து தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ அதுக்கான ஒரு வழிகாட்டுதல் இருக்கலாம், ஒரு ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் விஷயமா இருக்கலாம், அல்லது என்ன படிக்கலாங்கிற விஷயமா இருக்கலாம். இது போன்ற விஷயங்கள் அதுக்கு நாம் ஒரு கைடன்ஸ் கொடுக்கலாம். அது கூட ஒரு பெரிய ஆறுதல் தான். அது வந்து வெறும் உதவிங்கிறது வெறும் பணம் காசு மட்டும் இல்லை, அவங்க நம்மளுடைய வாய் வழியாக உதவி செஞ்சாலும் அது ஒரு உதவி தான். ஒரு வழிபோக்கருக்கு உதவி சொ வழிகாட்டுறோம், அதுவும் ஒரு நன்மை தான். இது எல்லாத்தையும் நம்ம வந்து பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. அப்படி செய்வதன் மூலமாக நல்ல ஒரு தெரு, நல்ல அண்டை வீட்டார், நல்ல ஊர், நல்ல நாடு உருவாகுவதற்கு அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரபலமான எழுத்தாளர்கள் வந்திருக்காங்க, இவங்கெல்லாம் கட்டுரையாளர்கள் வந்திருக்காங்க, ஆசிரியர் வந்திருக்காங்க. ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய இந்த இதில் அலுவலகத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்குது. இதனுடைய நோக்கம் வந்து அதுதான், இந்த ப்ரோ இன்ஃப்ளூயன்சர்ஸ் அதை கொண்டு சொல்லக்கூடிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மக்களுக்கு ஒரு செய்தி போகும்போது அவர்கள் மூலமாக பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அந்த செய்தி போய் சேரும். என்ன இப்போ ஒரு ஒரு நபர்கிட்ட, ஒரு சாதாரண நபர்கிட்ட ஒரு செய்தி சொல்லும்போது அவரோட இருக்கும். ஆனால் ஒரு பத்திரிகையாளர் அல்லது ஒரு யூடியூபர் அது போன்ற மக்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மக்கள்கிட்ட இந்த செய்தி போகும்போது அவர்கள் மூலமாக ஆயிரக்கணக்கான பேருக்கு, பல்லாயிரக்கணக்கான பேருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒருத்தர் இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணாருன்னா அவர் மூலமாக போகும். ஸோ அந்த அடிப்படையில் தான் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கு மத்தியில் இந்த நம்முடைய அழைப்பை, இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத இந்த ராயப்பேட்டை ஹல்கா வந்து முயற்சி எடுத்திருக்காங்க. அதில் ஒரு பகுதியாக நம்மளுக்கும் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு கொடுத்ததற்காக அல்லாஹ் தாலாவுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ராயப்பேட்டை கிளையினருக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.